Red Indian T V நேயர்களுக்கு வணக்கம். துச்சாதன் படத்தோட டைரக்டர் தளபதி. அரசியலில் ஒரு தளபதி, சினிமாவில் ஒரு தளபதி, அவர் ஹீரோ, இவர் டைரக்டர். டைரக்டர் தளபதி, நீங்கள் இந்த படம் மூலிமா என்ன சாதிக்க விரும்புகிறீங்க? துச்சாதனன் படத்தோட சுருக்கமாக ஒரு டீட்டெயில் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
RED INDIAN TV நேயர்களுக்கும் உங்களுக்கும் என்னோட வணக்கம்.
ம்.
பேர் என்னோட வச்ச பேரே தளபதி ராம்குமார் தான்.
ஓகே
அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஆளுங்க, உங்களை கம்பேர் பண்ண வேண்டாம். துச்சானன் இந்த படம் வந்து புராணத்துலேருந்து எடுத்த பேர் தான்.
ஓகே ஆமாம்,
மகாபாரதத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. துச்சான் கேரக்டரு. அந்த கேரக்டர் வந்து பண்ண ஒரே தவறு, அந்த கேரக்டர் ரொம்ப
பவர்ஃபுல் கரெக்ட்.
ஃபெமிலியராக ஆயிடுச்சு.
ம்
அந்த மாதிரி வந்து இந்த கதைக்கும் அதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது, அதனால் அந்த டைட்டில் வச்சோம்.
ஓகே, அந்த சம்மந்தம் சொல்ல வேண்டாம். பட் துச்சாதனன் தெரிஞ்ச கதை தெரிஞ்சவங்களுக்கு இந்த கதை ஓரளவுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து என்ன பேஸாக நீங்கள் ஒரு அண்டர்லைன் ஒரு ஸ்டோரியாக என்ன சொல்ல விரும்புவீங்க?
சார் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நம்ம குழந்தைகளுக்கு கேட்குறதெல்லாம் வாங்கி தர்றோம்.
ம்
நம்ம சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி பத்து பொருள் கேட்டால் ஒன்று தான் கிடைக்கும்.
ம்
ஆனால் இப்போ குழந்தைய கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி தர்றோம். நிறையா செலவு பண்ணுற குழந்தைக்காக படிப்புக்காக வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அதான் காலம் பூரா உழைச்சி குழந்தைகளுக்கு நிறையா சொத்து சேர்த்து வைக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி ஸ்கூலில் போனீங்கன்னா ஸ்கூலில் டீச்சர்ஸு அவளுக்கு மேக்ஸோ பிசிக்ஸோ கம்ப்யூட்டர்ஸோ எல்லாமே சொல்லித்தர்றாங்க.
ம்
ஆனால் ஸ்கூல்லையும் சரி வீடுகள்லையும் சரி எப்படி வாழணும் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தரதில்லை.
ஓகே
அதை வந்து இப்போ தவற விட்டுறாங்க.
ஓகே
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டு குடும்பம், தாத்தா பாட்டி இருந்தாங்க.
ம்
கதைகள் மூலமாக வந்து எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம்
பாட்டி கதை சொல்கிறது இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா.
ஆ
மடியில் போட்டு ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா தென்கச்சி சுவாமிநாதன் சொல்லுவார், அந்த மாதிரி கதைகள் சொன்னாங்க.
ம்
அப்போ கதை மூலமாக வந்து அவங்களுக்கே தெரியாமல் வந்து தப்பு பண்ணால் தண்டனை கிடைக்கும், தப்பு பண்ணாமல் இருந்தால் நல்லா வாழலாங்கிற உள்ள நமக்கே தெரியாமல் நமக்குள்ள பூத்திட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் இன்னைக்கு கதை சொல்லிகளும் கிடையாது, பாட்டிகளும் கிடையாது அந்த வீட்லையும்.
ஓகே ம்
எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் இருக்கிறனால இப்போ அது கரெக்டாக குழந்தைகளுக்கு போய் சேர்றதில்ல. ஸோ அந்த அந்த குழந்தைகளுக்கு வந்து பண்ணுறது தப்பாக ரைட்டான்னு கூட தெரியாத அளவுக்கு தவறுகள் இங்கே நடந்துட்டு இருக்கு.
ம்
அது மாதிரி இப்போ மொபைல் ஃபோன் வந்து பெரிய ஒரு இடத்த பிடிச்சிருக்கு.
ம்
அதில் வந்து இல்லாததே கிடையாது, நல்லதும் இருக்குது, அதே அளவுக்கு கெட்டதும் இருக்குது.
ம்
ஆனால் நம்ம எப்பவுமே வந்து நம்மளது நெகட்டிவ் தான் ஈஸியாக இருக்கும்.
இருக்கும். ஆமாம்.
அந்த மாதிரி குழந்தைங்க இருக்குது.
ம்
நம்ம வந்து குழந்தைகிட்ட வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு வயசு குழந்தை அழுகுதுன்ட்டு ஃபோன் அதை எழுதி கொடுத்து இவங்க வேலைப்பட்டுருக்காங்க.
ஓகே
அது என்ன பார்க்குன்னு தெரியாது. பெருசாக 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 அது தப்பான விஷயங்களை பார்க்குது.
ம்
அது மூலம் அது ஈர்க்கு ஈர்க்கப்பட்டு அது தவறான இதுகளை போய் அந்த குழந்தை அதில் மாட்டிக்குது.
ம்
ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து பெண்களுக்கு வந்து பாதிப்பு நிறையா நடக்குது.
ஓகே. அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இந்த சைபர் கிரைமே நிறைய இன்ஸ்டிடியூட்டில் இருக்கும்னு நினைக்கிறீங்க, அப்படி தானே?
ஆமாம், இன்னைக்கு சைபர் கிரைமுங்கிறது அதுதானே.
ம்.
சைபர் கிரைம் நடக்கிறது, சைபர் கிரைம் வந்ததுக்கப்புறம் தான் இத்தனை நமக்கு பரவலாக தெரியுது.
ஓகே.
மீடியாக்களும் ஒரு காரணம். மீடியா வந்ததுக்கப்புறம் நமக்கு தெரியுது.
ம்.
அந்த காலத்தில் இத்தனை மீடியா இல்லைனாலும் நமக்கு ஒரு ஆள் தெரியாமல் போயிருக்கலாம்.
ஓகே.
ஆனாலும் இவ்வளோ கிரைம் நடக்கல இல்லைங்களா?
ம்.
அப்போ ஏன்னா நம்மளும் வாழ்ந்துட்டு தான் இருந்தோம், கிராமங்களில் வாழ்ந்தோம், நகரங்களில் வாழ்ந்தோம்.
ம்.
இப்போது ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பிபிஓ சுகரை பார்த்தீங்கன்னா அன்றைக்கெல்லாம் வந்து நம்ம கேள்வி கேன்சருங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம சினிமா பார்த்து தெரியும்.
ஆமாம்.
இன்னைக்கு இல்லாத ஆளுகளே கிடையாது, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஆமாம். கண்டிப்பாக.
அந்த மாதிரி கிரைமும் நடக்காத வீடுகளே கிடையாது அளவுக்கு ஆகிப்போச்சு.
ம். ம். ம்.
ஸோ ஒரு சாதாரண பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க இன்றைக்கும்.
ஓகே.
இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு.
ம்.
என்னென்னா டெக்னாலஜி வளர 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 டெக்னாலஜி வச்சு தப்பு பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தியாக வளர்ந்துருச்சு.
ஓகே.
அது வந்து அவங்க எப்படி தன்னை காத்துக்கணும், காவல்துறையை எல்லாருமே பார்த்தீங்கன்னா போராடுறாங்க நிறையா.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு தவறு நடந்ததுக்கப்புறம் தெரியுது, அதை சரி பண்ணுற அவங்க தண்டி தண்டனை வாங்கி கொடுக்குற போராடலாம். தவறு நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க?
ம். சரி.
ஸோ அப்போ தவறு நடக்காமல் நம்ம தான் பார்த்துக்கணும். ஒரு பெண்களும் சரி, தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கு ஆண் பிள்ளைகளும் கற்றுக்கணும்.
ம்.
தவறு நடக்காமல் தன்னை காத்துக்கிறதுக்கும் பெண் பிள்ளைகளும்.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு பப்ளிக்கில் ஒரு பிரச்சனை நடக்குதோ, பொண்ணுக்கு அப்யூஸ் நடக்குதுன்னா தடுக்கலாம் யாராவது ஒருத்தர். ஆனால் அவங்களே தன்னை மீறி நான் ரூமுக்குள்ளே ஒரு ஃபோன் மூலிமா தன்னை அவங்களே பிரச்சனை மாட்டிக்கும் போது அப்போ அவங்க தான் அவேர்னஸ் இருக்கணும்னு மெயினாக சொல்கிறீங்க.
ஆமாம்மா சார், என்னன்னா இப்போ ஒரு பிரச்சனை நடக்குன்னு தெரியாமல் அவங்க அதில் ஈடுபட்டு இருக்காங்க.
ஓகே.
பிரச்சனை ஆயிடுது.
ம்.
பிரச்சனை ஆனதுக்கப்புறம் வீட்டில் சொன்னால் திட்டுவாங்களோ, ஏதாவது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு வீட்லேயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்போ என்னன்னா ஒரு விஷயத்தை மறைக்க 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 அவங்களுக்கே தெரியும் இந்த சைடு பிரச்சனை பெருசாயிட்டே வருது. ஒரு கட்டத்தில் வந்து அவங்களால அதை எதிர்கொள்ள முடியாதப்போ தற்கொலை பண்ணிக்கிறதோ இல்லை அந்த என்ன வேணா அதுக்கு இறங்கி செய்யறதோ அளவுக்கு ஆயிடுறாங்க.
ம். ம். ஓகே.
அதனால மாட்டிக்கிறாங்க. அதனால் என்ன சொல்றேன்னா, எந்த முதல்ல வந்து குழந்தைகளுக்கு வீட்டில் சின்ன வயசுலேருந்தே என்ன நடந்தாலும் சொ வீட்டில் வந்து சொல்லுன்னு சொல்லி அந்த தைரியத்தை கொடுங்க.
ஓகே.
நம்ம அப்பா அம்மா பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் இருக்கணும்ல.
ம்.
இவன் வந்து எதுக்கு எடுத்தாலும் ஏய் என்ன இப்படி பண்ற அப்படின்னு திட்டுனீங்கன்னா அதுக்கு வீட்டில் சொல்கிற பயமா இருக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமா வீட்டில் வந்து சொல்லும் போது அதுக்கு சொல்லுவாங்க.
ம். அப்போ இது வந்து பேரண்ட்ஸுக்கும் சேர்ந்து பார்க்க வேண்டிய படம்ன்றீங்க.
கண்டிப்பாக பேரண்ட்ஸ் பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு அதான் சொல்கிறேன், காலையில் எந்திரிச்சு நான் குழந்தைக்கு சம்பாதிக்கணும்னு அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க.
ம். ம்.
நல்ல விஷயம் தான், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் பணம் சம்பாரிச்சு வச்சா மட்டும் போதும் குழந்தைக்கு அப்படின்னு நினச்சி ஓடுறீங்க.
ம்.
அந்த குழந்தைங்க என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியுதில்ல.
ஓகே.
ஸோ முதல்ல வந்து டெய்லி ஒரு அரை மணி நேரமாக உட்காந்து குழந்தை கூட பேசுங்க மனசு விட்டு.
ம்.
அப்போ தான் அது மனசில் என்ன இருக்குன்னு தெரியும், அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்கா உங்களால் தெரியும். குழந்தை இப்போ சாப்பிட்றப்ப கூட உட்காந்து சாப்பிட்றதோட சரி, அந்த குழந்தைய பற்றி பேசுறதில்ல.
ம்.
அந்த மாதிரி பேரண்ட்ஸும் சரி, பெண் குழந்தைகள் முதல்ல ஆண் குழந்தைகளும் அந்த படத்தை கூட்டு போய் பாருங்க திரையரங்கில். ஏன்னா இன்னைக்கு சினிமாங்கிறது கமர்ஷியல் மீடியாவாக இருந்தாலும் அதில் வந்து நிறையா விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லிட்டே தான் இருக்காங்க. காமெடி முதற்கொண்டு நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க. நம்ம அதை காமெடியை சிரிச்சு போயிடுறோமே தவிர அதுக்குள்ள உள்ள எடுத்து எடுக்கிறது இல்லை எடுத்துக்கிறது இல்லை.
ம். ம்.
கலைவாண என்எக்ஸ்லேருந்து இப்போ சின்ன கலைவாணன் சொல்கிற விவேக் வரைக்கும் அந்த சேவை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க.
ம். ஓகே.
இப்போது தெருக்கூத்தாக இருந்த அந்த நாடகங்கள் வந்து சுதந்திரம் வாங்குறதுக்காக நிறையா ஹெல்ப் பண்ணுச்சு.
விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி இன்றைக்குமே இப்போ இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு சினிமாங்கிற மீடியா வந்து ரொம்ப பாடுபட்டு தான் இருக்குது.
ம். ஓகே.
நம்ம அதை என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துகிட்டு தாண்டி போயிடுறோம்.
ம்.
அதுக்குள்ளே இருக்கிற உள்ளர்த்தை நம்ம வந்து விட்டுறோம்.
சரி. இப்போ இந்த படத்தோட டெக்னீஷியன் மற்ற டீட்டெயில்ஸ் பாலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க எல்லாரும்?
ம் முதல்ல அந்த ப்ரொடியூசர்ஸ் சொல்லணும்.
ம்.
விவா ஃபிலிம்ஸ், விஜி ஸ்டுடியோஸ் மற்றும் தாய் திரையரங்கம் மூன்று பேர் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க.
ம்.
எஸ் அருண் விக்னேஷ், வேல்முருகன் மற்றும் விபி சரவணகுமார் மூணு பேர் தயாரிப்பாளர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் ஹீரோ வந்து விகாஸ் அவர்கள் நடிச்சிருக்காரு.
ம்.
இதில் வந்து ஹீரோயின் அப்படின்னு கிடையாது, இது கதையின் நாயகர் அப்படின்ட்டு சலூனின்னு ஒரு பொண்ணு நடிச்சிருக்காங்க.
ஓகே.
இன்னொரு கேரக்டர் வந்து சாய் ரோஹிணின்னு அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் சிங்கம்புலி சார், ஆனால் மகாராஜாவுக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டர் பண்ணியிருக்காரு.
ம்.
என்னென்னா ஒரு ஒரு காமெடினா இல்லாமல் ஒரு வில்லனா அதில் காமிச்சாங்க.
ம்.
இதில் காமெடின்னு இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு எமோஷனலாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் மணிமாறன், மகாலட்சுமி நடிச்சிருக்காங்க.
ம்.
படத்தோட தயாரிப்பாளர்கள் பிரபு சாஸ்திரி சார், வேளாங்கண்ணி சார் இவங்களும் நடிச்சிருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு தயாரிப்பாளர்னா அருண் விக்னேஷ் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா வந்து அவர் கேரக்டர் வந்து நாங்கள் நல்லா ஹைட்லேயே வச்சுருக்கோம்.
ஓகே.
ரொம்ப முக்கியமான கேரக்டர் அது. அதனால தான் அவர் வந்து ட்ரெய்லர் எல்லாம் கூட நம்ம வந்து வெளிப்படுத்தாமல் இன்னும் இருக்கும்.
சரி சரி.
ரொம்ப பிரமா பண்ணியிருக்காரு.
ம்.
டெக்னீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து விஜய் பிரபு பண்ணியிருக்காரு.
ம்.
ரெண்டு சாங் படத்தில். ஒரு சாங் வந்து ஸ்ரீநிதி ஸ்ரீபிராஸ் பாடியிருக்காங்க, ஒரு காலேஜ் சாங்கு.
ம்.
இன்னொரு சாங் வந்து கிளைமேக்ஸ் சாங் வந்து எம்வி மெகாலிங் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் நல்லா பாடியிருக்காங்க. இந்த ரெண்டு சாங்கை பார்த்தீங்கன்னா காலேஜ் சாங் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஒரு சந்தோஷமாக சுதந்திரமாக இருக்கிறப்போ ஒரு சந்தோஷம் ஒரு பாட்டு பாடுவாங்களே அந்த மாதிரி.
ஓ. ம்.
கிளைமேக்ஸ் சாங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து இப்படி பண்ணுறீங்களடா அப்படின்னு ஒரு ஆற்றாமையில பாடுற மாதிரி.
ம்.
ரெண்டுமே வந்து முழுக்க முழுக்க பெண்களை போட்டுற மாதிரியும் அதே மாதிரி இப்படி நடக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பாடல்கள்.
ம். ஓகே.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணியிருக்காரு.
ம்.
அது மாதிரி ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா பி வி பாலமுருகன் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காரு.
ஓகே. ம்.
அப்புறம் எடிட்டிங் விஎஸ் விக்னேஷ் பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி சண்டை பேச்சு வந்து ராக்கி ராஜேஷ் மாஸ்டர் பண்ணியிருக்காரு.
ம். எத்தனை ஃபைட் இருக்குது இதில்?
ரெண்டு ஃபைட் சார், ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஓகே.
ஏன்னா ஒரு ஹீரோவும் டூப் போடாமல் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்.
நான் கேட்டது வந்து கேப்டன் ஃபைட் மாதிரி இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா கேப்டனுக்கு ரெகுலராக பண்ணுற ஒரு ராக்கி மாஸ்டர் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணித்தர தளபதி அப்படின்ட்டு ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாரு.
ஓகே. ம்.
ஒரு சேசிங் இருக்குது, மூணுமே நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே. அடுத்தது dance master.
ஆ dance master ரெண்டு சாங்ஸுமே டான்ஸ் தான்.
ம்.
பவர் சிவா மாஸ்டர் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அவர் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடியவர்.
ம்.
நாங்கள் இன்னுமே ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணோம்.
ம்.
மாஸ்டர் சீக்கிரம் மாஸ்டர் சரின்னு கட கட கடன்னு பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி ஒரு வழக்கு டான்ஸ் வராட்டியும் கூட அவர் வந்து அவங்களுக்கு என்ன வரும் முதல்ல அதை தெரிஞ்சுக்கிறாரு.
ம்
இவங்களுக்கு இப்படி பண்ணால் வந்துன்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சி அதை எடுத்து பண்ணி கொடுத்துட்றாரு. அவர் ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காரு. பிஆர்ஓ வந்து கோவிந்தராஜ் சார் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுமே, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸு எல்லாருமே வந்து தங்களோட பங்களிப்பு முழுமையாக செஞ்சுருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இது மூலம் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. இப்போ மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு நாங்கள் இந்த படமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸாக யாருக்கும் சொல்ல, ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்.
ம்
ஒரு ஆலோசனை சொல்கிறேன். ஏன்னா நாங்களும் ஒரு குடும்பத்தில் தான் இருக்கோம், அண்ணன் தம்பியா எல்லாமே இருக்கோம்.
ம்
அந்த மாதிரி இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே எங்களுக்கு சகோதரர்கள், சகோதர சகோதரர்கள் தான், அம்மா அப்பா தான். நான் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருந்தால் சொல்கிறோம், இந்த படத்தை பாருங்கள், குடும்பத்தோடு போய் தேட்டரில் பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற பள்ளி கல்லூரி போகிற பெண்கள், வேலைக்கு போகிற பெண்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண் பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டு போய் படத்தை பாருங்கள்.
ம்
ஆண் பிள்ளைகள் படத்தை பார்த்து இந்த மாதிரி நாம் இருக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பெண்கள் படத்தை பார்த்து நாம் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
ரொம்ப நன்றி சார். நம்ம TV சேனலுக்கு வந்து உங்கள் படத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்ல நன்றி.
Thank you sir. இவ்வளோ நேரம் வந்து எங்களை பேட்டி எடுத்து உங்களுக்கும் உங்கள் சேனல்ஸ்க்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி வந்து மக்களுக்கும் எல்லா பெரிய படங்கள் எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்குறீங்க. ஏன்னா தமிழ் மக்கள் வந்து நல்ல விஷயத்தை எப்பவுமே ஆதரிப்பாங்க.
கண்டிப்பாக.
இன்னைக்கு வரைக்கும் வந்து அது நடக்கு. அதே மாதிரி வந்து சின்ன படங்கள் தரமான படங்களை வந்து நீங்கள் ஆதரிப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களை நம்பி தான் நாங்கள் எடுத்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் போய் தியேட்டரில் போய் படத்தை பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.
மாணவி ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தம் அஞ்சு பொண்ணுங்க சூசைட் பண்ணிருக்காங்க சார். எதுக்கு சூசைட் பண்ணிட்டாங்கன்னு அவங்க பேரண்ட்ஸ் கூட தெரியல.
சூசைடா இல்லை மர்டரா சார்?
சரியா ரெண்டு மணிக்குள்ள நம்ம வேலையை கச்சிதமா முடிக்கணும்.
அந்த பொண்ணோட உடம்புல ரேப் அட்டம்ப்டோ காயமோ ஒண்ணுமே இல்லைங்களே சார்.
வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவுழ்ந்தார்னு சொன்ன பாரதி உயிரோட இருந்திருந்தா இப்ப அவருக்கே பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு தோணாதுலண்ணா? போலீஸ் ஃபோர்ஸ் வச்சு அவங்கள பிடிக்க முடியாது. முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
பொம்மைக்கு தாவணி போட்ட ஊரு, புத்திக்கு சூனியம் வச்சதாரு, தங்கன்னு வாயார கொஞ்சி புட்டு உரசித்தான் பாக்குது இந்த ஊரு.
இன்னைக்கு நம்ம பண்ண போற ஆப்ரேஷன் ஒட்டுமொத்த போலீஸ் ஹிஸ்டரியிலேயே இதான் ஃபர்ஸ்ட் டைம்.